முசிறியில் தமிழ்நாடு அங்கன்வாடி ஊழியர் மற்றும் உதவியாளர் சங்கத்தினர் மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருச்சி மாவட்டம் முசிறியில் தமிழ்நாடு அங்கன்வாடி ஊழியர் மற்றும் உதவியாளர் சங்கத்தினர் குழந்தைகள் வளர்ச்சி திட்ட அலுவலகம் முன்பு மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்தின் காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும், அங்கன்வாடி திட்டத்திற்கு வழங்கக்கூடிய நிதியை குறைக்கக்கூடாது, அனைத்து மையங்களுக்கும் அரசு கட்டிடம் கட்டித்தர வேண்டும், மையங்களில் அடிப்படை வசதி உறுதிப்படுத்த வேண்டும் என்றும், உணவு சமைத்திட தேவைப்படும் பாத்திரங்கள் வழங்க வேண்டும் எனவும், மையங்களுக்கு தேவையான அனைத்து பதிவேடுகளையும் அரசே வழங்க வேண்டும் உள்ளிட்ட அரசுக்கு பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மனித சங்கிலி போராட்டம் நடத்தினர். இந்த போராட்டத்தில் முசிறி வட்டாரத்தை சேர்ந்த அங்கன்வாடி ஊழியர்கள் மற்றும் உதவியாளர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
இயங்கும் மையங்களுக்கும் சேர்த்து தேவையான விளையாட்டு உபகரணங்களை, உணவு சமைத்திட தேவைப்படும் பாத்திரங்கள் அனைத்தும் வழங்கிட போராடுவோம், போராடுவோம்.